ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்தில் ஒரு மகாராஷ்டிர சன்னியாசி மகாபெரிவா வடார்காடு மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் முகாமிட்டு இருக்கிற போது பெரியவாளை தரிசனம் பண்ண போறார். அவரோட தண்டம் ட்ரெயினில் வரும்போது தொலைஞ்சு போச்சு. அதுக்காக ஒரு தண்டம் பெரியவாட்ட வாங்கணுங்கிறதுக்காக இங்கே வந்திருக்கார். பெரியவாட்ட கேட்கிறார், பெரியவா கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்றார். மடத்தில் இருக்கிறவாட்ட சொல்றார். அந்த தண்டத்தை உரிய நேரத்தில் பெரியவா அவருக்கு கொடுத்துட்டார். தண்டம் அவருக்கு கிடைச்சிடுது. பெரியவா அவருக்கு ஆசீர்வாதம் பண்றார். ஏன்னா அவர் யாத்திரையில பாதியில வந்திருக்கார், தண்டம் வாங்குறதுக்கு தான் வந்திருக்கார் இங்க. அவருக்கு பெரியவா ஆசீர்வாதம் பண்றார். ஆசீர்வாதம் பண்ணின உடனே அவர் கிளம்பணும் இல்லையா, அவர் கிளம்பல. இந்த கொஞ்ச நாள் பெரியவாட்ட 2-3 நாள் இருந்ததுல அவருக்கு என்ன தோன்றுது, இந்த மகான் கூடவே நம்ம இருக்கலாமே, பெரியவா கூட, பெரியவாளை தெரியாதவா பெரியவா கூட ஒரு நாள் 2 நாள் இருந்தாச்சு அப்படின்னா ஒரு சன்னியாசத்துல ஒரு பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவா அவரை விட்டு போக மாட்டார், அவரை விட்டு போக மாட்டார். என்ன பண்றா பெரியவா, நான் உங்க கூடவே இருக்கலாம்னு தோன்றது பெரியவா. அப்படி பெரியவாள் உடனே சரின்ட்டு, ஒரு சன்னியாசி தானே, சரின்னுட்டு பெரியவாள் சரின்னுட்டு. என்ன ஆறுது, பெரியவா எங்க யாத்திரை போனாலும் பெரியவா கூடவே போயிட்டு இருக்க, பெரியவா எங்க தங்கினாலும் பெரியவா கூடவே தங்குற, எல்லாம் பெரியவா கூடவே போயிட்டு இருக்க. இது என்ன ஆறுது அப்படின்னா விஷயம் பாருங்க, காரணம் இல்லாமல் ஒரு காரியம் கிடையாது. இது என்ன புரிஞ்சுக்கோ நீங்க, காரணம் இல்லாமல் ஒரு காரியம் நிகழாது. எதுவாக இருந்தாலும் ஏதோ ஒரு காரியத்துக்காகத்தான், ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் ஒரு காரியமே நடக்கும்.
இப்போ நம்மளே சொல்றோம் இல்லையா, ஒன்றும் இல்லை. இப்போ செருப்பு இருக்கு பத்தில, இந்த செருப்பு வந்து சில இடத்துல போட்டோம்னா திருடு போறது உண்டு, யாரை மாத்தி போட்டுன்னு போறது உண்டு, ரெண்டுமே உண்டு. இந்த செருப்பு ஒரு இடத்துல நம்மளுக்கு போயிடுத்து அப்படின்னா அது என்ன பண்ணுமா, நம்ம உடனே புலம்பி சில பேர் என்ன பண்ணுவோம், ஐயோ என் செருப்பு போயிடுத்தே, என் செருப்பு போயிடுத்தே அப்படின்னு புலம்பி தீர்ப்பாங்க. இன்னும் வெகு சிலர் என்ன பண்ணுவா, சரி செருப்பு தொலைஞ்சு போனா என்ன, இருக்கிறதுல வேற நல்லதா இருந்தா எடுத்துன்னு போடுவோம், மாத்தின்னு போடுவா, மாட்டின்னு போடுவா. இன்னும் சில பேர் இன்னைக்கெல்லாம் ரொம்ப விவரமா இருக்கிறவங்களாம் எப்படி பண்ற அப்படின்னா, இடதுகால் செருப்பு ஒரு ஓரத்துல போடுறது, வலதுகால் செருப்பு இன்னொரு ஓரத்துல போடுறது. ஏன்னா செருப்பு ஒருத்தர் வேணும்னா ஜோடியா தான் எடுக்க முடியும். என்னடா ஒரு செருப்பு இருக்கு, நல்லா இருக்கே, இதை மட்டும் எடுத்துல என்ன பண்றது? ஏன்னா வலது செருப்பு இன்னொரு கோடியில போட்டது அவருக்கு தெரியாது. இன்னைக்கு இப்படிலாம் நிறைய நடக்கிறது. இருக்கணும், ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சுன்னா இந்த செருப்புக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னா, செருப்பு தொலைஞ்சு போச்சுன்னா நம்ம காலுக்கு வர வேண்டிய ஏதோ கெட்ட கர்மா செருப்போட தொலைஞ்சு போய் நம்ம சேவ் பண்ணி கொடுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. செருப்பு படுத்துனா காலுக்கு ஏதோ ஆபத்து, ஏதோ விபத்து, ஏதோ கடி, ஏதோ புண்ணு, ஏதோ வர வேண்டியது, காலுக்கு வர வேண்டிய ஒரு விஷயம் செருப்போட படுத்து நம்மளை காப்பாற்றி விடுத்துன்னு சொல்லுவோம். சந்தோஷப்படணும். செருப்பெல்லாம் எது அதான் எது நடக்கணுமோ அதான் நடக்கும் அப்படிங்கிறது. சொன்னபத்தில் காரணம் இல்லாமல் ஒரு காரியம் கிடையாதுன்னு சொன்னபத்தில் அதான் செருப்பு போகணும்னா போய்தான் ஆகும். கல்யாணம் வந்து ஆகாம தள்ளி போறதுன்னா தள்ளித்தான் போகும். அது பிரார்த்தனையின் மூலமாக நம்ம பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணி நம்ம திரும்ப வாங்கி அதுபோல பல விஷயங்கள் சொல்லலாம். இவர் இந்த சன்னியாசி, மகாராஷ்டிரா சன்னியாசி ஏன் மகாபெரியவர்கிட்ட வந்தார்? ஏன் தண்டம் கொடுக்கக்கூடிய சன்னியாசிகள் பல இடத்துல இருப்பார், பல பேர் இருப்பார், தமிழ்நாட்டில் இருப்பார். இங்கதான் ஏன் வந்தார்னா அதற்கான விஷயம் பின்னாட்கள் அதை தெரிஞ்சது. இந்த சன்னியாசி மகா பெரியவா கூட இருக்கிறப்ப பெரியவாளுக்கு ஒரு தடவை மலேரியா ஜுரம் பெரியவாளுக்கு வந்துடுத்து. இந்த ஜுரம் வந்துடுத்து அப்படின்னாலே பெரியவாளால ஒண்ணுமே பண்ண முடியல, எழுந்திருக்க முடியல. யாரான பிடிச்சி மெல்ல எழுப்பி விடணும், அவரை கையை பிடிச்சி கூட்டிட்டு போகணும். அவருக்கு ஒரு உதவி அப்படிங்கிறது தேவைப்பட்டது. தானா எதுவும் பண்ண முடியல மகாபெரிவாளுக்கு.
பெரியவாளை யாரும் தொட முடியாது, வேத பண்டிதர்கள் கூட தொட முடியாது. நான் மடத்துல இவ்வளவு வருஷமா பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்றேன், நான் பெரியவாளை தொட்டு தூக்குவேன், நான் பெரியவாளை கைப்பிடிச்சு கூட்டிட்டு போறேன், கிடையாது, சாஸ்திரத்துல கிடையாது. அப்படின்னா பெரியவாளை யாரு பிடிக்க முடியும், யார் தொட முடியும்? இன்னொரு சன்னியாசி, தண்டம் ஏந்தி இருக்கிற சன்னியாசி தான் பண்ண முடியும். அப்ப பெரியவாளுக்கு சுசுரூட்சை செய்வதற்கு, அந்த மலேரியா ஜுரம் வந்த காலத்துல பெரியவாளுக்கு உதவுவதற்கு இந்த மகாராஷ்டிர சன்னியாசி தான் பயன்பட்டார். இவர் தான் என்ன பண்ணுவார், பெரியவாளை கையை பிடிச்சி கூட்டிட்டு போறது, பெரியவாளை ஒரு ஆசனத்துல உட்காத்து வைக்கிறது, பெரியவாளை ஸ்நானத்துக்கு கூட்டிட்டு போறது, எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியம் பேரு யாருக்கு கிடைச்சது அப்படின்னா இந்த மகாராஷ்டிர சன்னியாசிக்கு கிடைச்சது. இதனால தான் மகாபெரிவா இன்னும் கொஞ்ச நாள்ல மலேரியா ஜுரம் வரும், அவஸ்தப்படுவார். அந்த காலத்துல அவரை தொட்டு கூட்டிட்டு போய் அவரை கையை பிடிச்சி ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போறதுக்கெல்லாம் ஒரு சன்னியாசி வேணும் அப்படிங்கிறதுக்காகவே இவருடைய தண்டம் ரயிலில் தொலைந்து இவர் இங்கே வந்திருக்கு. இப்ப புரியுறதா என்ன காரணத்தினால இதெல்லாம் நடக்கிறது? இப்ப புரியுது, நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலுமே நம்ம அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும், அப்படியே ஏற்றுக்கணும். அதுதான் இந்த விஷயம். இந்த மகாராஷ்டிரா சன்னியாசியை பற்றி அடுத்த நிகழ்விலும் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.